திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அவினாசிபாளையம் கலங்கு தோட்டம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனைக்காக வைத்திருந்த சிதம்பரம் மற்றும் நந்தகுமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் 5 லிட்டர் சாராய ஊறல் மற்றும் 2 லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்து கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படுத்திய பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலை அடுத்த மேல்பட்டு பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு பெங்களூருவில் கட்டிடம் கட்டும் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் பெங்களூரு பொன்னல்லி பகுதியிலிருந்து 7 கிலோ அளவிலான சந்தனக்கட்டையை எடுத்துக்கொண்டு தனியார் பேருந்தில் திருப்பத்தூர் வந்துள்ளார். இது குறித்த தகவலின் பேரில் ரோந்து பணியில் இருந்த போலீசார் விஷ்ணுவை கைது செய்து சந்தனக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ராமநாதபுரம் அருகே உள்ள இளமனூர் கிழக்கு தெரு பகுதியில் வசித்து வரும் முனியசாமி குடும்பத்தோடு கோவில் திருவிழாவிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கோவிலுக்கு சென்று வருவதற்குள் அந்த வீட்டிலிருந்த சிலிண்டர் வெடித்து வீடு முழுவதும் தரைமட்டமானது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் வெகுநேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் வீட்டிலிருந்த தங்க நகை, முக்கிய ஆவணங்கள், ரொக்கப்பணம், துணிமணிகள் என அனைத்தும் எரிந்து நாசமானது. அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று பிழைப்பு நடத்தி வரும் தங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பேருந்து நிலையம் அருகே திடீரென விஷவாயு பரவுவதாகவும் சிலர் மயக்கமடைந்ததாகவும் பரவிய செய்தியால் அப்பகுதி மக்கள் ஓட்டம் பிடித்தனர். இதனையடுத்து சாயல்குடி பகுதி முழுவதும் விஷவாயு பரவுவதாக வதந்தி ஏற்பட்டது. உடனடியாக சம்பவம் அறிந்து அந்த பகுதிக்கு வந்த தீயணைப்புத்துறை மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பல ஆண்டுகளாக பயன்படுத்தாத நிலையில் இருந்த குளோரின் வாயு சிலிண்டரில் கசிவு ஏற்படுவது தெரியவந்துள்ளது. தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் வெளிவந்த வாயு கசிவை தடுத்து நிறுத்தி கசிவு ஏற்பட்ட சிலிண்டரை செயலிழக்க செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.